TB இன்றும் நம் இந்தியாவில் பரவலான நோய்களில் ஒன்று.
காசநோய் எனும் கொடிய நோயின் கதையை தெரிந்து கொள்வோம்.
இது தொற்று நோய்க்கு பதிலாக கடவுளின் சாபமாகவே கருதப்பட்டது. கிரக கோளாறுகள் அல்லது முற்பிறவி பாவங்களே காரணம் என நம்பப்பட்டது. கிமு 1500இல் ரிக்வேதம் அதர்வ வேதத்தில் காசநோய் நோய்களின் ராஜா அல்லது யக்ஷ்மா என குறிப்பிடப்பட்டது.
காச நோய் பழைய இந்தியாவிலும் இருந்தது. ஆனால் பிரிட்டிஷ் ஆட்சியின் காரணமாக இது ஒரு பெருந்தொற்றானது. பம்பாய், கல்கத்தா போன்ற நெரிசலான ஆலை நகரங்களின் விரைவான வளர்ச்சி.
குடிசை பகுதி புலம்பெயர்ந்தோரால் நிரம்பி பாக்டீரியாக்களுக்கு சரியான இனப்பெருக்க இடமாக மாறியது. 1948 வரை இந்த காசநோய்க்கு மருந்து இல்லை.
1948இல் ஸ்ட்ரெப்டோமைசின் கிடைத்த போது அது மிக விலை உயர்ந்தது. பணக்காரர்கள் மட்டுமே வாங்க முடிந்தது.
ஏழைகளுக்கு எந்த சிகிச்சையும் இல்லை. நாங்கள் வேலையை இழந்தோம்.
பசியை தவிர்க்க இரத்த காய்ச்சலை மறைத்தோம். நெரிசலான தொழிற்சாலைகளில் வேலை செய்து இறக்கும் முன் பலரை தொற்றாக்கினோம்.
இந்திய அரசு பிசிஜி தடுப்பூசியை அதிகம் பயன்படுத்தியது. குழந்தைகளை காப்பாற்றினாலும் பெரியவர்களை நுரையீரல் காசநோயில் இருந்து காக்கவில்லை.
இந்தியா தேசிய காசநோய் திட்டத்தின் கீழ் ஐசோனியாசிட் பிஎஸ் மருந்துகளை வழங்கியது.
இந்த மருந்து விநியோக குறைபாட்டால் பல கிராமப்புற கிளினிக்குகளில் இருப்பு தீர்ந்தது. இதனால் நோயாளிகள் மருந்துகளை இடையில் எடுக்க முடியவில்லை.
இந்த திரும்ப திரும்ப டோஸ் கொடுத்து நிறுத்தியது மிக மோசமானது. பாக்டீரியா சாகவில்லை, மருந்துகளுக்கு பழகிவிட்டன.
இந்த மோசமான விநியோகம் மருந்து அலட்சியத்தை சரி செய்ய இந்திய அரசு RNTCPயை தொடங்கியது.
நோயாளிகள் வீட்டில் மருந்து எடுப்பதை நம்பாமல் சுகாதார பணியாளர் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நேரில் மருந்து கொடுத்து விழுங்குகிறாரா என பார்ப்பார்.
நாம் எடுத்த பிசிஜி தடுப்பூசி நுரையீரல் காசநோய்க்கு பாதுகாப்பு தராது. அதன் பலன் இளமையில் முடிந்துவிடும் என்பது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும்.
அதனால்தான் இன்றும் கடந்த நூற்றாண்டிலிருந்து மருந்து எதிர்ப்பு காசநோயால் லட்சக்கணக்கான காசநோய் வழக்குகள் காணப்படுகின்றன.
இன்றும் பல லட்சம் காசநோய்கள் கண்டறியப்படாமலோ தவறாக சிகிச்சை அளிக்கப்படுவதாலோ கிருமிகள் மருந்துகளுக்கு எதிராக வலுவடைகின்றன.